மொடியுலர் கல்வி ஆசிரியர் பயிற்சி நவம்பர் இறுதிக்குள் நிறைவு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்கான மொடியுலர் கல்வி ஆசிரியர் பயிற்சி திட்டங்களை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நவம்பர் இறுதிக்குள் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக களுவல தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் முன்னேற்றம் குறித்து பாராளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பயிற்சியாளர்களை பயிற்றுவிக்கும் ட்ரைனிங் ஆஃப் ட்ரைனர்ஸ் டிஓடி திட்டத்தில் சுமார் எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் மீதமுள்ள பயிற்சியாளர்கள் தற்போது மகாரகமையில் உள்ள தேசிய கல்வி நிறுவனத்தில் பயிற்சி பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்திட்டம் அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கி கோட்பாட்டு மற்றும் நடைமுறை அடிப்படையில் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பயிற்சியாளர் குழுக்களை உருவாக்கும் என்று அவர் கூறியுள்ளார். இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் மூலம் வலய மற்றும் தொகுதி மட்டங்களில் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கும் நடவடிக்கைகள் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்கு தேவையான மொடியுலர்களை அச்சிடும் பணி ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.